வானம் பற்றிய கனவு பலன்களை காண்போம். சூரியன், சந்திரன், விண்மீன், வானவில் போன்ற ஒளி ஏற்படுத்துகின்ற பொருட்களை கனவில் கண்டால் நீங்கள் ஒரு புதிய புகழை அடைய போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி வீசப்போகிறது. உங்களை சூழ்ந்து உள்ளவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு வழிகாட்டியாக விளங்கப் போகிறீர்கள். ஆனால் அந்த பெரிய நிலை உங்களுக்கு நீடிக்க வேண்டுமானால் நீங்கள் பிறருக்காக உங்கள் சொந்த சௌகரியங்களை சிறிது தியாகம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். வானத்தில் மேகமூட்டம் அல்லது பனிமூட்டம் ஏற்பட்டு இருப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய நல்ல பெயருக்கு இழுக்கு வருவது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட போகிறது. அது உங்களுக்கு பதவிக்கு அல்லது செல்வத்துக்கு ஆபத்து வந்துவிட்டதாக உங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட போகிறது. உண்மையில் அந்த மாதிரி ஆபத்தோ இழுக்கோ எதுவும் ஏற்படாது. நிம்மதியாக இருங்கள். நீங்கள் நிர்மலமான வானத்தை கனவில் கண்டால் உங்களை வருத்தி கொண்டிருந்த இடையூறுகள் எல்லாம் நீங்கிவிட்டன. தொல்லைகள் எல்லாம் தொலைந்து விட்டன. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பங்களோ ஏற்றத்தாழ்வுகளோ ஏற்பட மாட்டா. நீங்கள் அறநெறியை விட்டு வழுவாது இருந்தால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாக இருக்கலாம். நிலவை மேகமூட்டம் மூடுவது போன்று கனவு கண்டால் புதிய பிரச்சனைகள் வர இருப்பதை குறிக்கிறது. வானில் நிலவு பிரகாசமாக இருப்பது போன்று கனவு கண்டால் செய்யும் தொழிலில் அதிக லாபம் உண்டாகும். நீல நிற வானம் Kanavil vandhaal நல்ல பலன்கள் ஏற்படும். செக்கச் சிவந்த வானத்தை கனவில் கண்டால் நல்லது அல்ல. வானவில்லை கனவில் கண்டால் பணம், செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கும். கனவில் நிலவினை கண்டால் தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இடியுடன் கூடிய மழை பெய்வதை போல் கனவு கண்டால் உறவினர்கள் விரோதி ஆவார்கள்.
Kanavu சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும் எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.